அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா அஞ்சனம். அதாவது அஞ்சனம்னா என்ன மாதிரி அஞ்சனம்னா, இது வெத்திலையில் மொய் போட்டு பார்ப்பாங்க பார்த்தீங்களா, அந்த அஞ்சனம். அது எப்படி தயாரிக்கிறது, அதை எப்படி நம்ம பயன்படுத்துறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இந்த அஞ்சனத்துலேயே பல டைப் இருக்குது. இது நீர் அஞ்சனம் இருக்குது, பாதாள அஞ்சனம் இருக்குது, தூரதிருஷ்டி அஞ்சனம் இருக்குது, அந்த மாதிரி பல இருக்குது. இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது வந்து பால அஞ்சனம். அதாவது இந்த அஞ்சனம் வந்து ஒரு பத்து வயசு கீழே இருக்கிற குழந்தைங்க, பத்து வயசு இருக்கலாம், அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு நீங்கள் வெத்திலையில் மை போட்டு காமி கொடுத்தீங்கன்னா நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு அந்த வெத்திலையை பார்த்து அந்த குழந்தைகள் பதில் சொல்லும். நீங்கள் இதை வச்சு காணாமல் போன பொருள் குறிப்பாக அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் பார்க்கலாம். சரி, இந்த அஞ்சனத்தை எப்படி தயாரிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு சில மூலிகைகள் தேவை. அது என்னென்னா, வெள்ளை இருக்குன்னு வேறு தேவை, தொட்டால் வாடி வேறு தேவை, அதாவது பாதாள மூலி அப்படின்னு சொல்லக்கூடிய சப்பாத்தி கல் அதனுடைய வேர் தேவை. அதுக்கப்புறம் புனுகு, இது ஒரிஜினல் தான் யூஸ் பண்ணணும். இந்த வந்து குறிக்காரங்க கிட்ட கேட்டிங்கன்னா நீங்கள் ஒரிஜினல் புனுகு அப்படின்னு கேட்கும்போது அவங்க உங்களுக்கு தருவாங்க. கொஞ்சம் விலை அதிகமாக தான் இருக்கும், நீங்கள் கொடுத்து அதை வாங்கி பயன்படுத்திக்கங்க. இதேமாதிரி அஞ்சனக்கல் பயன்படுத்தணும், ஒரிஜினல் அஞ்சனக்கல் பயன்படுத்தணும். அதுக்கப்புறம் தாளகம் கிடைக்கும், நாட்டு மருந்து கடையில் தாளகம் அப்படின்னு கேட்டால் அதை நீங்கள் வாங்கிக்கங்க. இப்போ வெள்ளை இருக்க வேறு, தொட்டால்வாடி வேறு, சப்பாத்தி கல் வேறு. இது எப்படின்னா, இப்போ பத்து கிராம் வெள்ளருக்கு வேரில் பத்து கிராம், தொட்டால்வாடியில் பத்து கிராம், சப்பாத்தி கல். நீங்கள் இந்த வேரில் பத்து கிராம் சேர்த்திங்கன்னா இப்போ புணுகில் ஒரு கிராம் சேர்க்கணும், அஞ்சனக்கல்லில் ஒரு கிராம் சேர்க்கணும், தாளகத்தில் ஒரு கிராம் சேர்க்கணும். இந்த அளவு முறை கரெக்டாக நீங்கள் பயன்படுத்தணும். இப்போ இந்த மூணு பேருக்கு நீங்கள் கருக்கி எடுத்துக்கணும். அதாவது கற்பூரம் வச்சு எரிக்கலாம், இல்லை சட்டியில் போட்டு எரித்து நீங்கள் அதை எடுத்து கல்வத்தில் வச்சு அரைங்க. இதை அரைச்சி இதெல்லாத்தையும் சேர்ந்து அரைக்கும் போது நீங்கள் சித்தாமணி கண்ணியை பயன்படுத்தி அரைக்கணும். கிட்டத்தட்ட இந்த மையை வந்து ஒரு பத்து மணி நேரமாவது அரைச்சாதான் அது வேலை செய்யும். அந்த பக்குவத்துக்கு வரும் உங்களுக்கு. பத்து மணி நேரம் அரைக்கணும். இது ஜாம கணக்குன்னு உங்களுக்கு சொன்னால் தெரியாது, சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. அதனால் உங்களுக்கு டைம் பத்து மணி நேரம் அப்படின்ட்டு நான் சொல்கிறேன். அப்படி நீங்கள் இந்த மையை கல்வத்தில் வச்சு அரைச்சி தயார் பண்ணி ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுக்கோங்க. இதை தனியாக வச்சுட்டு இந்த மைக்கு வந்து நீங்கள் உயிர் கொடுக்கணும். அதாவது அஞ்சனாதேவி, ஆஞ்சநேயருடைய தாயார் தான் அஞ்சனாதேவி. அந்த அஞ்சனாதேவியுடைய மந்திரம் நீங்கள் இருபத்தோரு நாள் உரு கொடுக்கணும். அஞ்சனாதேவியுடைய மந்திரத்தையும் நீங்கள் உரு கொடுக்கலாம், இல்லை ஆஞ்சநேயருடைய மந்திரத்தையும் நீங்கள் இதுக்கு உரு கொடுக்கலாம்.
பெரும்பாலும் அஞ்சனா தேவியுடைய மையை நீங்கள் உருப்பிடணும். ஏன்னா அஞ்சனத்துக்கு அதிதேவதை அஞ்சனாதேவி தான். நீங்கள் அப்படி இந்த இருபத்தோரு நாள் உரு கொடுக்கும்போது பூஜை, அதாவது ஃபஸ்ட் நாளும் லாஸ்ட் நாளும் மட்டும் கொஞ்சம் பூஜை பொருட்களை அதிகமாக வச்சுக்கோங்க. இந்த பழங்கள், சுண்டல், அந்த மாதிரி பாயாசம் அது இதுன்னு கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கோங்க. அப்படி நீங்கள் இந்த இருபத்தோரு நாள் பூஜை முடிஞ்ச பிறகு அதை நீங்கள் எப்படி பயன்படுத்தினா, ஒரு வெத்தலை நல்லா கடையில் வாங்கிக்கோங்க, ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கோங்க. அந்த வெத்தலையை காம்பு இருக்கக்கூடிய சைடு ரைட் சைடில் வரணும், அந்த நுனி சைடு லெஃப்ட் சைடில் வரும். நீங்கள் அந்த மையிலேருந்து கொஞ்சோண்டு எடுத்து அந்த வெத்தலையில் ஒரு ஒரு ரூபா காயின் அளவுக்கு நீங்கள் தடவினா போதும். அந்த அளவுக்கு தான் தடவணும். அகலம் அதிகமாக அகலமாக தடவக்கூடாது. ஒரு ரூபா காயின் எந்த அளவுக்கு இருக்குது அந்த அளவுக்கு தடவிட்டு தீபம் ஏற்றி வச்சுக்கணும். தீபத்தில் தான் நீங்கள் அந்த மையை பார்க்க முடியும். ஒரு குத்து விளக்கு கொஞ்சம் ஏற்றி வச்சுக்கோங்க. அதேமாதிரி கொஞ்சம் இருட்டலாக இருக்கணும். இந்த மை மட்டும் பார்க்கும்போது கொஞ்சம் இருட்டான அறைகள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் அந்த மையை தடவிட்டு லைட்டாக அந்த விளக்கு தீபத்தில் அந்த லைட்டாக அந்த கொஞ்சம் வாட்டணும். அந்த வாட்டினா தான் அந்த மையினுடைய ஓட்டம் ஆரம்பிக்கும். அப்படி நீங்கள் வாட்டி அந்த குழந்தைகிட்ட அந்த வெத்தலையை கொடுத்துட்டு அந்த குழந்தைய தலைமையில் கை வச்சுட்டு ஒரு ஐம்பத்தோரு உரு நீங்கள் வந்து அஞ்சனாதேவியுடைய மந்திரத்தை ஜபிக்கணும். அப்படி ஜபிக்கும் பட்சத்தில் கொஞ்சம் நேரம் பார்த்து அந்த குழந்தைய கணபதியே வாருங்கள், கணபதியே வாருங்கள், அப்படி இல்லைன்னா விநாயகரே வாருங்கள், மகா கணபதியே வாருங்கள். நீங்கள் வந்து விநாயகரை ஃபஸ்ட்டு நீங்கள் அழைக்கணும். நீங்கள் குழந்தைகிட்ட சொல்லி விநாயகரை வர சொல்லு அப்படின்னு கேட்கும்போது கணபதியே வாருங்கள், கணபதியே வாருங்கள், இல்லை மகா கணபதியோ விநாயகரோ உங்களுக்கு என்ன பேர் பிடிக்குதோ அதை வச்சு நீங்கள் கூடும்போது அந்த வெத்திலையில் விநாயகர் காட்சி கொடுப்பார். நீங்கள் அந்த குழந்தைங்களை கேட்டால் சொல்லும். குறிப்பாக அந்த குழந்தைக்கு ஒரு பத்து வயசுக்குள்ளே இருக்கணும். அப்போ தான் தெரியும், இல்லைன்னா தெரியாது. இப்போ அந்த குழந்தைய நீங்கள் கேட்கும்போது யார் யாராச்சும் வந்திருக்காங்களான்னு கேட்கும்போது, ஆ வந்திருக்காங்க, யார் வந்திருக்காங்க அப்படின்னு கேட்டால் கணபதி வந்திருக்காரு, விநாயகர் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லும். சரி, விநாயகர் வந்திருக்காரா, சரி அவர் போயிட்டு ஆஞ்சநேயரை அழைச்சிட்டு வர சொல்லு அப்படின்னு நீங்கள் சொல்லணும். இந்த குழந்தை வந்து விநாயகர்கிட்ட சொல்லும், போய் ஆஞ்சநேயரை அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு. அழைச்சிட்டு வருவாரான்னு கேளு அப்படின்ற பட்சத்தில் விநாயகர் சொல்லுவார், ஆ அழைச்சிட்டு வரேன் அப்படின்னு. சரி போய் கூட்டிட்டு வர சொல்லு அப்படின்னு அந்த குழந்தைகிட்ட சொல்லும்போது அந்த குழந்தை விநாயகர்கிட்ட சொல்லும். விநாயகர் போயிட்டு ஆஞ்சநேயர் வரும் வருவார். இப்போ ஆஞ்சநேயர் வந்த பிறகு யார் வந்திருக்காங்க அப்படின்னு இந்த குழந்தைகிட்ட கேட்டால் சொல்லும், இந்த மாதிரி வந்திருக்காங்க, ஆஞ்சநேயர் வந்திருக்காங்க, குரங்கு வந்துக்குது அப்படின்னு சொல்லும். அவங்க பார்க்கறது அந்த வெத்தலையில் என்ன பார்க்குதோ அதை சொல்லும். அதுக்கப்புறம் உங்களுடைய கேள்வி என்னவோ அதை கேட்டு நீங்கள் அந்த வெத்தலையில் பார்க்கலாம். யாராச்சும் காணாமல் போயிட்டாங்கன்னா அவங்க எங்கே இருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது எந்த ஊர் இருக்காங்க அப்படின்னா அந்த ஊருடைய போடியை அந்த வெத்தலையில் காட்டும். இதை படிக்க தெரிஞ்ச குழந்தையா இருந்தால் சொல்லும் இந்த ஊருன்றத. இப்போ கொஞ்சம் எல்லா குழந்தையும் புத்திசாலித்தனமாக தான் இருக்குது, அதனால் அந்த ஊரெலாம் கரெக்டாக சொல்லும். அதுக்கப்புறம் நீங்கள் கேட்கணும். இந்த குழந்தைங்க வந்து அற்புதமாக சொல்லும். எல்லாமே வந்து எப்படி இருக்குது அப்படி படமாக ஓடும். விநாயகர் வந்திருக்காரு, ஆஞ்சநேயர் வந்திருக்காரு, நீங்கள் எதை கேட்குறீங்களோ அதில் பார்த்து சொல்லும். அதுக்கப்புறம் நீங்கள் ஆஞ்சநேயருக்கு நன்றி சொல்லி அனுப்பி வச்சிடலாம். இது என்ன விஷயம்னா, இதில் இந்த புதையில இருக்கிறதுன்றதை தேடுறது அதெல்லாம் நீங்கள் தேடாதீங்க, அதெல்லாம் கேட்காதீங்க. அதேமாதிரி திருடு போயிடுச்சு அந்த மாதிரி பொருள்லாம் பார்க்காதீங்க, ஏன்னா இது பிரச்சனை வரும். உங்களுக்கு ஓனான விஷயத்துக்குனா நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ ஒரு குறி சொல்கிற மாதிரி இந்த திருட்டுலாம் கண்டுபிடிச்சிங்கன்னா சொல்கிறீங்கன்னா உங்களுக்கு பேர் கெட்டுடும். அதெல்லாம் நீங்கள் பார்க்கக்கூடாது. நீங்கள் ஒவ்வொரு முறையும் வெத்தலையில் மை போட்டு ஒரு குழந்தைய வச்சு சொல்லும்போது அங்கே பலகாரங்கள் பழங்கள் அனைத்தும் வைக்கணும். அதேமாரி ஒரு இளநீரை சீவி கண்ணு திறந்து வைக்கணும். ஏன்னா படையலுக்கு தான் குயிக்காக வரக்கூடிய தேவதைகள் வந்து ஆஞ்சநேயர் வந்து படையலுக்கு குயிக்காக வருவார். அந்த ஆஞ்சநேயருக்கு உண்டான படையெல்லாம் நீங்கள் போடலாம். இந்த மை வந்து கரெக்டான ரேஷியோவில் நீங்கள் செய்தால் மட்டும்தான் வேலை செய்யும். இல்லைன்னா நீங்கள் கறியை வச்சு அரைச்ச மாதிரி ஏதோ ஒரு கறியை வச்சுட்டு மந்திரத்தை சொல்லின்னு இருந்தாலும் வேலை செய்யாது. அதேமாதிரி இந்த மை வெத்தலையில் தான் ஓடணும்னா அப்படிலாம் கிடையாது. கொஞ்சம் இது உரு நீங்கள் அதிகமாக கொடுத்தீங்கன்னா முட்டையில் கோழி முட்டைக்கு மேலே அதை தடவி விட்டு நீங்கள் கொடுத்தாலும் குழந்தைங்க அதை பார்த்து சொல்லும். உங்கள் நெகக்கனவுலையே தடவிட்டு காமிச்சாலே உங்கள் நெகக்கனவுலையே ஓடும். அதுலேயே அந்த குழந்தைங்க பார்த்து சொல்லும். நம்ம எப்படி பயன்படுத்துறதுன்ற அந்த முறையில் தான் இருக்குது. இது வந்து பால அஞ்சனம். இதில் வந்து பெரியவங்களுக்கு தெரியுமானு தெரியாது, அதுக்கு மெத்தடு வேறு. அது வேணும்னா இன்னொரு வாட்டி நான் சொல்கிறேன் வேறு ஒரு முறையில். அதேமாரி இந்த விஷயம் இந்த மை வந்து அற்புதமாக பயன்படுத்தி அற்புதமான கேள்விகள்லாம் கேட்கலாம். நீங்கள் பயன்படுத்துகிற முறையில் தான் இருக்குது. நீங்கள் பெரும்பாலும் இந்த மையெல்லாம் ஓன் யூஸுக்கு மட்டும் வச்சுக்கோங்க. இப்போ ஒருத்தவங்க குறிப்பாக்க வராங்கலாம் மயிலை போட்டு பார்த்து சொல்கிறதுன்றதெல்லாம் தேவையில்லை. ஏன்னா இந்த விஷயத்தில் நீங்கள் மாட்டுவீங்க. ஒரு திருடெல்லாம் கண்டுபிடிச்சி கொடுத்தாங்கன்னா அவங்க வந்து ஒரு சண்டை ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. இங்கே தான் நாங்கள் போயிட்டு பார்த்தோம், அவங்க சொன்னாங்க நீங்கள் தான் திருடி இருக்கீங்க அப்படின்றத சொல்லுவாங்க. அதனால் இது வந்து பிரச்சனை வரும். அதனால் நான் சொல்கிறேன். அப்புறம் திருடன் வந்து உங்ககிட்ட சண்டை போடுவான், நீ தான் மயிலை பார்த்து சொன்னியாமே அப்படின்றது. பெரும்பாலும் இந்த மை பத்து மணி நேரம் அரைக்கணும். நீங்கள் ஆள் வச்சு கூட அரைச்சிக்கலாம். ஏதாச்சும் உங்கள் சீடர்கள் இருப்பாங்க, அவங்ககிட்ட சொல்லி அரைங்க. பெரும்பாலும் பத்து வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைங்களாம் வச்சு பாருங்கள். இந்த மையை பத்து மணி நேரம் அரைக்க முடியாது அப்படின்னா அந்த வேர்களை நீங்கள் இடித்து வஸ்திரகாயம் செஞ்சு துணியில் சுற்றி ஏற்றி இந்த சட்டி வச்சு புகை பிடிக்கலாம். இல்லை மண்டை ஓட்டுலையும் பிடிக்கலாம். அப்படி மண்டை ஓடு இல்லை அந்த பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த ஆனை கண் பண் ஆனை கண்பட்ட சட்டி அப்படின்னு இந்த மண்பாண்டம் இருக்குங்க பார்த்தீங்களா, அதில் ஒரு சட்டி இருக்கும். அப்படின்னா ஒரு சட்டி இருக்கும்போது அதில் லைட்டாக கொஞ்சம் கருப்பாக இருக்கும், அதுதான் ஆண் க கண்பட்ட சட்டி. என் வாய் கொஞ்சம் நுழையில இருந்தாலும் பார்த்துக்குங்க. அந்த சட்டியில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த கோழி முட்டையை வெள்ளைக்கருவை தடவிடணும். உள்ளே வெள்ளைக்கருவை தடவிட்டு ஒரு ரெண்டு மூணு செங்கல் வச்சுட்டு அந்த செங்கல் மேலே கவுத்து அதுக்கு அடியில் நீங்கள் அதை விளக்கில் வச்சு தீபம் போட்டு ஏற்றி அந்த புகையை அந்த சட்டியில் பிடிச்சிங்க. இது வந்து புகை வந்து புகையின் மூலமாக கிடைக்கிறது வந்து மை கொஞ்சமாக தான் கிடைக்கும். இது வந்து நீங்கள் பத்து மணி நேரம்லாம் அரைக்க தேவையில்லை. அதை கொஞ்சோண்டு எடுத்து அந்த மையை வச்சு அஞ்சனக்கல்ல போடுங்க, தாளகத்தை சேர்த்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அரைச்சி யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா பத்து மணி நேரம் அரைக்க முடியாது அப்படின்ற பட்சத்தில் நான் இப்படி சொல்கிறேன். இந்த ரெண்டு மெத்தட் எப்படி வேணாலும் செஞ்சு நீங்கள் பயன்படுத்துங்க. எதுவும் சந்தேகம் இருந்தால் ஃபோன் பண்ணி கேளுங்க. அதே மாதிரி இந்த மையை வச்சு நாங்கள் குறி பார்க்கறது கிடையாது. ஏன்னா ஃபோன் பண்ணி மை போட்டு பார்க்கணும் அப்படின்றத கேட்காதீங்க. ஏன் இந்த மைய விஷயத்த நான் சொல்கிறேன்னா, ஒரு நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தார், மை போட்டு பார்க்குற விஷயத்த கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு. அந்த நண்பர் என்ன சொன்னார்னா, அவங்க அப்பா வந்து மையெல்லாம் போட்டு பார்ப்பாராம். என்ன ஒரு விஷயம்னா, அந்த மையோட வித்தியை அவங்க அப்பா வந்து அவருக்கு கற்றுக் கொடுக்காத போயிட்டுருக்காரு. அதனால் அந்த விஷயத்தை என்னை கேட்டார், இந்த மாதிரி சொல்ல முடியுமா அப்படின்றத. அதனால் இந்த விஷயத்தை இப்போ நான் சொல்கிறேன். எதனா சந்தேகம் இருந்தால் ஃபோன் பண்ணி கேளுங்க, இல்லைனா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி கேளுங்க. ஏதாச்சும் பதிவுகள் வேணும், தேவதைகளை எப்படி பிடிக்கிறது அந்த மாதிரி விஷயங்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கேற்ற மாதிரி நான் வீடியோ தயார் பண்ணி போடுறேன். சரி, நன்றி, வணக்கம்.